Chennai திருவான்மியூர்ல இருக்கிற பாம்பன் சுவாமிகளின் நூத்தி ஓராவது ஆண்டு மயூர வாகன சேவன விழா சிறப்பாக நடைபெற உள்ளது. முப்பத்தி ஒன்னாம் தேதி மற்றும் ஒன்றாம் தேதி அதோடைய நிகழ்ச்சிகளை பார்க்கலாமா? Chennai Thiruvanmiyur Pamban சுவாமிகளின் நூத்தி ஓராவது ஆண்டு மயூர வாகன சேவன விழா சிறப்பாக நடைபெற உள்ளது. என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமையும் மற்றும் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமையும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக நடைபெற உள்ளது. ஒவ்வொரு வருஷமும் மார்கழி மாசத்துல அமாவாசையில வரும் அடுத்த நாள் இந்த மயூர வாகன சேவன விழா சிறப்பாக நடைபெறும். இந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து ரொம்ப சிறப்பாக கும்பாபிஷேகம்லாம் பண்ணி பாம்பன் சுவாமி பக்கத்திலேயே முருகன் சிலையை எழுப்பியிருக்காங்க. முப்பத்தி ஒன்றாம் தேதி மற்றும் ஜனவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு என்னென்ன நிகழ்ச்சிகள்லாம் நடைபெறுதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். முப்பத்தி ஒன்றாம் தேதி காலை அதிகாலை நாலு மணிலிருந்து ஆறு மணி வரைக்கும் ஹோமம் மற்றும் தீபாராதனை நடைபெறும். காலை ஆறு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரைக்கும் பாம்பன் சுவாமிக்கு பஞ்சாமிர்த வண்ண பாடல்களுடன் சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடைபெறும். மாலை நான்கு நாற்பத்தி ஐந்துக்கு ஸ்ரீ விநாயகர் ஸ்ரீமத் மயூரநாதர் சுவாமி ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகளுக்கு பஞ்சாமிர்த வண்ண பாடல்களுடன் சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடைபெறும். மாலை ஏழு மணிக்கு மயூர விருதுகளுக்கு அலங்காரமும் மற்றும் ஆராதனைகளும் நடைபெறும். எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா திருப்புகழ் இசை அர்ச்சனை நாதஸ்வர இசையுடன் திருவீதி உலா சிறப்பாக நடைபெற உள்ளது. பன்னெண்டு மணி முதல் அதிகாலை வரை ஆறு கால பூஜை நடைபெறும். சண்முக சகசிரநாம அர்ச்சனையும் சிறப்பாக நடைபெறும். ஸோ கோவில் முழுவதும் அன்னைக்கு நைட் வந்து திறந்தே இருக்கும். ஸோ இரவு பன்னெண்டு மணிக்கு மேலே, அதாவது ஜனவரி ஒன்றாம் தேதி நியூ இயர் டைமில் தான் இந்த சிறப்பு பூஜைகள் நடைபெற உள்ளது. ஒன்று ஒன்று இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று புத்தாண்டன்று காலை எட்டு மணிக்கு குமரகுருதாச சுவாமிகளின் பதிகங்கள் அகண்ட பாராயணம் நடைபெறும். காலை எட்டு முப்பது மணிக்கு மயில் விருதுகள் வலம் வருதல் மற்றும் பெரியசாமி பதிகம் ஓதுதல். புதன்கிழமை காலை பத்தரை மணிக்கு மேல் சிறப்பு பூஜைகள் மற்றும் மகேஸ்வர பூஜை நடைபெறும். டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி மற்றும் ஒன்றாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு என்னென்ன நிகழ்ச்சிகள்லாம் நடைபெறும்னு இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ சென்னை திருவான்மியூரில் இருக்கிற பாம்பன் சுவாமிகளின் நூற்றி ஓராவது ஆண்டு மயூர வாகன சேவன விழாவில் கலந்துக்கோங்க. முருகன் அருள் மற்றும் பாம்பன் சுவாமிகளின் அருள் கிடைக்கட்டும். நன்றி. ஸ்டார் ஸ்டைல் தமிழ நான் உங்கள் ராஜி உங்களோட பேசிகிட்டு இருக்கேன். சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வந்து ஆல் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும், அதையும் நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஓம் குமரகுருதாச குருப்யோ நமஹ. ஓம் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை.